அண்ணா என்னை உங்கள் சொந்த வீட்டு பிள்ளையாக நினச்சிக்கோங்க என் மேலே கோவப்படாதீங்க நானும் உங்கள் மேலே கோவப்பட்டு பேசலை ஒரே ஒரு கேள்வி மட்டும் கேட்குறேன் இன்னும் எத்தனை ஆண்டு காலம்தான் நான் என்னுடைய ஆத்தாலையும் அப்பனையும் பெரியப்பாவையும் பெரியமாவையும் சித்தியும் சித்திப்பாவையும் அடிமைப்படுத்தி வச்சிருக்கலான்னு நினைக்கிறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்களேண்ணா ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களேன் ஆண்டுட்டிங்கல்லண்ணா ஐம்பத்தி ஆறு வருஷம்ண்ணா மொத்தமாக அறுபது வருஷம் ஆண்டுட்டிங்கண்ணா இன்னும் என்ன பண்ண காத்துக்கிட்டு இருக்கீங்க என்னுடைய நிலவளம் நீர்வளம் கனிமவளம் காட்டுவளம் அத்தனையும் சுரண்டிக்கிட்டு இருக்கீங்கல்ல இன்னும் என்ன பாக்கி இருக்கு இன்னும் எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க ஏன் மக்களை கையேந்த வைக்காதீங்க தன்மானத்தை பத்தி பேசுறீங்க அப்புறம் ஏன் நான் கையேந்த வைக்கிறீங்க சுயமரியாதையை பத்தி பேசுறீங்க அப்புறம் ஏன் நான் அஞ்சுக்கும் பத்துக்கும் வேட்டிக்கும் சேலைக்கும் கையேந்த வைக்கிறீங்க நீங்க நல்லாட்சி கொடுத்திருந்தீங்கன்னா நீங்க சொன்ன விஷயத்தை செஞ்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி இளைய தலைமுறை பிள்ளைகள் மேடை போட்டு கத்த வேண்டிய அவசியம் என்னன்னா உங்களை பத்தி உங்க ஆட்சியை பத்தி விமர்சிக்கணும் உங்களை பத்தி கேலி செய்யணும் உங்க மேதை விமர்சிக்கணும்னு எங்களுக்கு என்ன ஆசையா படிப்புக்கும் நாங்கள் பார்க்கற வேலைக்கும் சம்மந்தம் இருக்கா சொல்லுங்க எல்லாரும் சொந்த காசை போட்டு சொந்த சொந்த எரிபொருள் காசு கூட இல்லாம திருநிதி திருட்டி திருட்டி நாங்கள் தேர்தலை சந்திச்சுட்டு இருக்கோம் இப்படிப்பட்ட ஒரு படைபலமும் இப்படிப்பட்ட ஒரு பணபலமும் இருந்திருந்தா நாங்க என்றைக்கோ வென்றிருக்கலாம் அது வேற விஷயம் இதெல்லாம் இருக்குல்ல இதெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்க இந்த மக்களுக்கு அடிமையாக்கி காசு கொடுத்து வாக்கு வாங்குறதுக்கு பதில நலத்திட்டங்களை செஞ்சிருக்கலாமேனா நலத்திட்டங்கள் செஞ்சிருந்தா இப்படி ஒரு நாம் தமிழர் கட்சின்ற ஒரு அவசியமே இருந்திருக்காது என் அண்ணைய அவர் வேலையை பார்த்துட்டு புள்ள குட்டிங்களை பார்த்துட்டு வீட்டுல இருந்திருப்பாரு பதிமூணு வருஷமா கத்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க ஒரு மனுஷனை ஒரு வாய்ப்பு தான் தாங்கல உங்க வீட்டு பிள்ளை கேக்குறேன் உங்க வீட்டு பிள்ளை நான் யாருக்கிட்டயும் சண்டைக்காரங்க காலில் விழுந்துக்கு பதில சாட்சிகாரம் காலில் விழுந்துடலாம்னு சொல்லுவாங்க நான் நான் கேட்கறேன் உங்ககிட்டயே நேரடியா கேட்கறேன் இது ஒரு இடைத்தேர்தல் தானே இது ஒரு இடைத்தேர்தல் தானே நூத்தி ஐம்பத்தோரு சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சிருக்கீங்க ஒரே ஒரு சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பெண் பிள்ளைய தேர்ந்தெடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க உங்களிடம் நான் வந்து காலில் விழ மடிப்பிச்ச கேட்கல என் மக்களுக்கு காசு கொடுக்காதீங்க ஓட்டு ஓட்டு தானா வரும் ஆனா கடைசி நேரத்தில் ஐநூறு ஐயாயிரத்தையும் மக்கள் மக்கள் விழுந்துடுறாங்களே கூட்டம் போட்டு பேசுங்க ஆக சிறந்த பேச்சாளர்களை கொண்டு வந்து இறக்குங்க நாங்களும் உங்களை போல ரசிக்கிறோம் நேற்று நடந்த கூட்டத்தில் கூட நீங்க என்ன பேசுனீங்க வாக்களிப்பீர் உதயசூரியன் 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 அஞ்சு தரம் சொல்றீங்க இதை தவிர ஏதாவது நல்ல திட்டங்கள் சொல்லி கேளுங்க எங்களுக்கு வேலை இருக்காது இல்ல எங்க வேலையை ஏன் நான் கெடுக்கிறீங்க சரி படிச்ச படிப்புக்கு வேலை செய்யல இதத்தான் ஒரு வேலையா செய்யணும்னு வந்தாலும் அந்த வேலையும் கெடுக்கிறீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அடுத்த தலைமுறை வருது அதற்கு வழி விட்டு ஓரமாக போய் உட்காருங்க நான் எத்தனை தடவை இடைத்தேர்தல் இந்த விக்ரவாண்டி சந்திரிச்சிருச்சு திரும்பவும் தந்திக்கணுமா இருக்கிற வந்து வயதிற்கு மேல் உடையவர்கள் வேட்பாள மேல்டையவர்கள் ஒரு இடைத்தேர்தல் வரணுமா ஒரு இளைய தலைமுறைக்கு வாய்ப்பு கொடுத்து தள்ளி போங்க எல்லாருமே நான் போய் வாக்கு சேகரிக்க கூடிய ஊர்ல எல்லாருமே கேக்குறாங்க எல்லா பெண்களுமே நான் என்ன வாக்குறுதி வேணாலும் வாயை துறக்க எனக்கு வந்து வர வழியில ஒருத்தவங்க கொடுத்தாங்க அதை நான் வந்து மேடையில பிரிக்கலான்னு ஆசைப்படுறேன் ஒரே நிமிஷம்

கொடுத்திருக்கிறாங்க திராவிடிய மாடல் தமிழ்நாடு தமிழ்நாடு குறுக்கு சந்த பின்கோடு முட்ட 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 முட்டம் கள்ளக்குறிச்சியின் புகழ் கண்ணுக்குட்டி டு கருணாநிதியின் செல்லக்குட்டி இதுதான் உங்க அரசு இதுதான் உங்க அரசு நான் உறுதி அளிக்கிறேன் நான் உறுதி அளிக்கிறேன் இந்த விக்கிரவாண்டி மக்களே இந்த விக்கிரவாண்டி தொகுதிக்குட்பட்ட மக்களே என்ன பூரண மதுவிலக்கு கொண்டு வர ஒரு டாஸ்மார்க் இல்லாம நான் மூடி காட்டுறேன் ஒன்னால எப்படி முடியும்னு கேட்காதீங்க உங்களை கூட்டிட்டு போய் நான் அதை செஞ்சு காட்டுவேன் டாஸ்மார்க் முன்னாடி போய் உட்காருவேன் தாலி அறுத்தவங்க எல்லாம் என் பின்னாடி வந்து உட்காருவாங்க இளம் விதவைகள் எல்லாம் என் முன்னாடி வந்து உட்காருவாங்க நடுவுல நான் இருப்பேன் அதுல உடைக்கிறதே கடைய உடைக்கிறதே ஒரு விதவையா தான் இருக்கும் அப்ப அடவும் அவளுடைய மன குமுறல் எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே இதுக்கு மேலையும் எளிமையா உங்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல இங்க இருக்க கொசபாளையம் டி கொசபாளையம் தான் என்னுடைய சொந்த ஊரு அங்கிருந்து பெண் தான் உங்கள் வீட்டு கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வருவேன் ஒரு எளிய மகளை தேர்ந்தெடுங்க ஒரு தமிழ் மகளை தேர்ந்தெடுங்க ஒரு படிச்சவங்களை தேர்ந்தெடுங்க ஒரு குற்ற பின்னணி இல்லாதவங்களை தேர்ந்தெடுங்க

நீங்க வெற்றி பெறுறீங்களே தவிர இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்குனாலும் என்னுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான் ஜார்ஜ் கோட்டையில ஏறுவார் ஏறுவார் அது மிக விரைவில் நடக்க வேண்டுமானால் இந்த இருபத்தி நாலிலே எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து சட்டமன்றத்திற்குள் அனுப்புங்கள் அப்பத்தான் மக்களுக்கு நம்பிக்கை வரும் அந்த நம்பிக்கைக்காகத்தான் நான் கேட்கிறேன் ஒரு வாய்ப்பு அந்த நம்பிக்கை வரும் பட்சத்தில் மொத்தமும் இருநூத்தி முப்பத்தி நாலும் இருபத்தி ஆறில் எங்களது கைவசப்படும் எனவே எனது அன்பான தமிழ் சொந்தங்களே எனக்கு மிகப்பெரிய நம்பிக்கை இருக்கிறது நம்பிக்கை வந்து விட்டது இன்றோடு ஒரு வாரத்திற்கு மேலாக நாங்கள் பிரச்சாரத்தை செய்து முடித்து விட்டோம் எதிர்கட்சியினர் வந்து நேரடியாக எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறாங்க இப்ப கூட திமுக கரவேட்டி கட்டினவர் நேரடியாக எங்க அண்ணன்ட்டு வந்து பணிவா கையை கொடுத்துட்டு போறாரு அதனால எங்களால திட்டம் கூட முடியல அவங்கள பார்த்தா பரிதாபமா இருக்கு காசு கொடுக்குறாங்கன்னு வேலை செய்யறாங்களே தவிர உணர்வு எல்லாம் இங்க தான் இருக்கு அதனால் அவங்களுடைய ஆதரவோடு மிகப்பெரிய வெற்றி பெறுவேன் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது அதை நிறைவேற்றி தருவீர்கள் இந்த எளிய மகளை உங்கள் வீட்டு பிள்ளையை கைவிட மாட்டீர்கள் என்ற நம்பிக்கையோடு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் நாம் தமிழர்